ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பருப்பு சட்னி அரைக்க போகிறோம் பாருங்கள். பருப்பு துவையல், துவரம் பருப்பு ஒரு 50 கிராமு. அது தேவையான பொருள் வந்து மல்லி கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் புளி, பூண்டு, வெங்காயம், தேங்காய், கருவேப்பித்தழை போட்டுக்கலாம். இவ்வளோதே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வச்சு கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது வறுத்தது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு பருப்பு போட்டு வறுக்கணும். ஓ துவரம் பருப்பு போட்டுக்கலாம். காய வச்சு கருவேப்பிலை வச்சுட்டு அது கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி, அது சூடு ஏறிக்கும் நல்லா. வெங்காயம், தேங்காய், சிம்மில் வச்சுட்டு வறுத்தா போதும். இனி பருப்பு சட்னினால கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏண்டா வாய்வு இருக்கிறவங்களுக்கு இது நல்லது. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நேரம் சட்டியிலே இல்லை சூட்லேயே இருந்தால் போதும். அப்புறம் அப்படியே எடுத்து அரைச்சிக்கலாம். இந்த உப்பு போட்டுக்கலாம். போதும். கல் உப்பு சரியா. இப்போ சின்ன பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு வர மிளகாயும் போட்டுக்கிறோம், அதனால் இது ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அந்த சூட்லேயே வெந்துக்கும். வேக வச்சா ஒரு மாதிரியாக இருக்கும். இப்படி சூட்டில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இனி அரைச்சிக்கலாம். கடுகு போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். பெருங்காயம் ஏற்கனவே போட்டோம், அதனால் பெருங்காயம் தேவையில்லை.
இந்த பாருங்க. பாரு. பருப்பு துவையல் நல்லாயிருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். இது சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி நெய் போட்டு குழந்தைகள்லேருந்து நம்ம வரைக்கும் சாப்பிட்லாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.